18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.
பிரணவ தொலைக்காட்சி அன்பர்களுக்கு இனிய வணக்கங்கள். நாம் ஆலயம் என்றால் என்ன, அதனுடைய அமைப்பு என்ன, அதனுடைய தன்மை என்ன என்பதை பார்த்தோம். மேலும் இன்றைக்கு அதனுடைய கொஞ்சம் விரிவாக சிலவற்றை பார்க்கலாம். திருமூலர் கூறுகிறார், உள்ளம் பெருங்கோயில் என்று கூறினார். உள்ளத்தின் உள்ளே இறைவன் இருக்கிறார் என்று கூறினார். அந்த இறைவனுடைய தன்மை உள்ளத்திற்கும் உண்டு என்பதை நமக்கு தொட்டு காட்டுகிறார். இந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய சிந்தனைகள், இந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய தத்துவங்கள், இந்த உள்ளத்தில் ஏற்படக்கூடிய பரிணாம வளர்ச்சியை ஆலய வளர்ச்சிக்கு ஒப்பீடாக, ஈடாக, இணையாக சொல்கிறார். அத்தகைய ஈடு இணையற்ற உள்ளத்தை மனிதன் பெற்றிருக்கிறான் என்றால் மனிதன் ஒரு மாமனிதனாக கூடிய நிலைக்கு தள்ளப்படுகிறான். மனிதன் தன்னுடைய உள்ளத்தின் உயர்வால், தன்னுடைய உள்ளத்தினுடைய கனிவால், தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த வைராக்கியம் என்ற பொலிவால் மனித நிலையிலிருந்து மாமனித நிலைக்கு அவன் உயர்கின்றான். அத்தகைய ஆதார பீடமாக திகழ்வதே உள்ளம். அந்த உள்ளத்தை காட்டுவதற்குத்தான் உள்ளம் பெருங்கோயில் என்று திருமூலர் கூறுகிறார். அந்த உள்ளம் பெருங்கோயில் என்றால் இந்த ஊன் உடம்பு என்ன என்று நாம் கேட்க தோன்றும். அதற்கும் அவர் பதிலளிக்கிறார், ஊன் உடம்பு ஆலயம் என்கிறார். இந்த பஞ்சபூதத்தாலான இந்த உடம்பு, இந்த பஞ்ச பொறிகளாலான இந்த உடம்பு, இந்த பஞ்ச புலன்களாலான இந்த உடம்பு, இந்த பஞ்ச தன்மாத்திரைகளின் மூலம் செயல்படக்கூடிய உடம்பு ஆலயத்திற்கு சமமானது என்று சொல்கிறார். அதேபோல் ஆலயத்திலும் இந்த திருவாசல், கோபுரவாசல், தெற்கு கோபுரவாசல், வடக்கு கோபுரவாசல், கிழக்கு கோபுரவாசல், சந்துவாசல் என்று பல நிலைகளை ஆலயம் தாங்கியிருக்கிறது. அதேபோல் இங்கே நம்முடைய உடம்பிலும் கண்கள், காதுகள், மூக்கு, வாய், மலத்துவாரம், எருத்துவாரம், கருத்துவாரம் என்றும் இங்கே வாசலும் இருக்கிறது. இதே அமைப்பு தான் அங்கேயும் இருக்கிறது. ஆக ஊன் உடம்பு ஆலயம் என்று சொல்வதில் திருமூலர் அழகாக கோடிட்டு காட்டுகிறார். திருமூலர் சொல்கின்ற ஊன் உடம்பு என்பது இறைச்சியாலான உடம்பு என்றும் எடுத்துக்கொள்ளலாம், சப்த தாதுக்களால் ஆன உடம்பு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். சதா எண்ணங்களால் நிறைந்த உடம்பு என்றும் எடுத்துக்கொள்ளலாம். நினைவு அலைகளால் புறப்பட்டு நினைவு அலைகளிலேயே ஊறி நினைவு அலைகளிலேயே மடிகின்ற உடம்பாகவும் எடுத்துக்கொள்ளலாம். சதா சித்தத்தில் இருந்து சித்த யோகமாகி சித்த ஞானமாகி அதிலேயே திளைக்கின்ற உடம்பாகவும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆக ஊன் உடம்பு என்பது இந்த 5 பூதங்களையும் நாம் சட்டையாக உடுத்தி இருக்கிறோம் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த 5 பூதங்களின் சேர்க்கை உடம்பு என்ற பெயரில் நமக்கு வெளிப்படுகிறது. ஆக இந்த ஆலயம் ஊன் உடம்பாக மாறியிருக்கிறது. ஆலயத்தில் இறைவன் இருக்கிறான், கருவறையில் இறைவன் இருக்கிறான். அதேபோல் உன் ஊனுடம்பாகிய ஆலயத்தில் உள்ளம் என்னும் கருவறையில் இறைவன் சதா வீற்றிருக்கிறான் என்று நாம் அர்த்தம். வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுரவாசல் என்கிறார். வள்ளல் பிரான் யார்? கொடுத்து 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 சிவந்தவன் வள்ளல். எதையும் கொடுக்க துணிந்தவன் வள்ளல். எதையும் எதிர்பாராது தருபவன் வள்ளல். எதிலும் எந்த விதமான நற்பலனோ தீப்பலனோ எதையும் பாராமல் தனக்குத்தானே தெய்வ நிலையில் இருந்து கொண்டு எடுத்து எடுத்து அமுத சுரபியாக அட்சய பாத்திரமாக கொடுத்து கொண்டிருப்பவனை வள்ளல் என்று நாம் குறிப்பிடலாம். ஆனால் அதேபோல் இந்த ஊனுடம்பாகிய ஆலயத்தில் நம்முடைய வாயானது எப்பொழுதும் சதா வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் வாக்குகளை அள்ளி வீசிக்கொண்டே இருக்கிறது. எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கிறோம். எப்பொழுதும் அட்சய பாத்திரமாக எதையாவது பேசிக்கொண்டே இருக்கிறோம். இப்படி பேசும் பொழுது அதை ஒரு கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும், அதை ஒரு நெறிக்குள் கொண்டு வர வேண்டும், அதை ஒரு கட்டத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று சான்றோர்கள், ஆன்றோர்கள், ஞானியர்கள், தவசிகள், மகரிஷிகள், நாதர்கள் எல்லோரும் விரும்பினார்கள். நல்ல வார்த்தைகளை, நல்ல அமுதம் போன்ற வார்த்தைகளை, நல்ல பயனை தரக்கூடிய வார்த்தைகளை பழம்போல் கனிந்து பரிந்து பரிவு காட்டி ரசம் ததும்புகின்ற வார்த்தைகளை ஒருவன் சொல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அது கேட்பவர்களுக்கு சித்திக்கும் என்ற ஒரு தூய்மையான இடத்தில் அதை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதேபோல் அப்படிப்பட்ட வார்த்தைகளை ஒருவன் கூறும் பொழுது அது அருள் வாக்காக, தெய்வ வாக்காக, சத்திய வாக்காக மாறி இந்த எண்ண பிரபஞ்சத்தில் கலந்து அவனை வாழ வைக்கும் என்று இந்துக்களுடைய நம்பிக்கையாக அது திகழ்கிறது. சித்தர்களின் பரிபாசையிலும் அதுவே கூறப்படுகிறது. ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பெருமானுக்கு வாய் கோபுரவாசல் தெள்ளத் தெளிந்தார்க்கு. இங்கே இந்த இடத்திலே இரண்டு தெளிவு போடுகிறார். தெள்ளத் தெளிவு. தெள்ளத் தெளிவு என்றால் என்ன அர்த்தம்னா, ஒரு பொருளை ஒரு விதமாக பார்க்காமல் பலவித ஆயிரம் கண்கொண்டு பார்த்து அந்த பார்க்கின்ற பொருளிலே எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று வள்ளுவன் கூறியபடி, எப்பொருள் எத்தன்மை தாயினும் அத்தன்மை காண்பது அறிவு என்று ஒரு பொருளை ஊடுருவி சென்று பார்க்கக்கூடிய ஒரு மெய்ப்பொருள் இலக்கண தத்துவத்தை அவர் சொல்கிறார். தெள்ளத் தெளிந்தார்க்கு என்கிறார். தெள்ளத் தெளிந்தவர்கள் யார்? ஞானிகள். தெள்ளத் தெளிந்தவர் யார்? யோகிகள். தெள்ளத் தெளிந்தவர் யார்? siddhargal. இவர்கள் எல்லாம் ஒரே பொருளை ஊடுருவி பார்த்து அதில் இருக்கிற உண்மை ஒளியை, செயல் வடிவத்தை, ஆக்கினையை, அதனுடைய கருவை, அதனுடைய மூலத்தை, அதனில் ஏற்படக்கூடிய திருவை, அந்த திருவினால் ஏற்படக்கூடிய அந்த விஷயத்தை அவர்கள் தெளிந்திருக்கிறார்கள். அதனால் தான் சித்தம் தெளிந்த ஒரு நிலை அவர்கள் ஏற்பட்டது. அதனால் siddhargal என்று மக்களால் கூறப்படுகிறார்கள். அந்த siddhargal எல்லோருமே சேர்ந்துதான் இந்த தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் என்கிறார். இங்குதான் மிகப்பெரிய ரகசியமான ஞான ரகசியமான வேதங்கள் நான்கிலும் கூறப்பட்ட ரகசியமான உபநிடதங்கள் 108 கூறப்பட்டுள்ள விஷயமான 18 புராணங்களிலும் கூறப்பட்டுள்ள விஷயமான இதிகாசமான ராமாயணம், மகாபாரதம் போன்ற மகா காவியங்களில் கூட உண்மையாக பொதியப்பட்ட விஷயமாக இந்த சிவலிங்கம் என்ற அந்த வார்த்தை பயன்படுகிறது. அந்த சீவன் என்ற கூடிய நம்முடைய உடம்பில் ஓடுகின்ற அந்த விவகாரமானது, உயிர் காற்றானது, பிராணனானது சிவலிங்கத்திற்கு ஒப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக எந்த ஒரு மனிதன் கருவறையிலிருந்து புறப்பட்டு கல்லறைக்கு பயணம் செய்யும் பொழுது அவனுடன் சதா சர்வகாலமும் வினாடிதோறும் நிமிடந்தோறும் அவனுடன் கூட வருவது இந்த சீவன். இந்த சீவனே இவனுக்கு சிவலிங்கமாக மாறுகிறது. இந்த சீவன் ஓடத் தொடங்குகையில், பாடத் தொடங்குகையில், ஆடத் தொடங்குகையில், பேசத் தொடங்குகையில் தன்னுடைய செயலை விரிவுபடுத்தி கொள்கிறது. விரிவுபடுத்தி கொள்ளாமல் ஞானிகளைப் போல் யோகிகளைப் போல் அந்த சீவனை சுருக்கி செயல்படாமல் மௌனமாக இருந்து நிஷ்டை கூடினால் அந்த சீவனே சிவலிங்கமாக மாறி அந்த அணுகுண்டுவை தன்னுள் தத்துவத்தை வைத்து கொண்டு அது எல்லா செயல்பாடுகளையும் தன்னுள் அடக்கி கொண்டு கூடுவிட்டு கூடுபாய்கின்ற நிலை ஏற்படுகிறது. அந்த சிவலிங்கம் ஆன பொழுது கள்ளப்புலன்கள் அதை தடுக்கின்றன. கள்ளப்புலன்கள் என்கிறார், திருடர்கள் என்கிறார். திருடர்கள் இங்கு இந்த உலகில் இருக்கிறார்கள், ஜாக்கிரதை. கண் மேயும், காது கண்டதை கேட்கும், மூக்கு கண்டதை முகரும், வாய் கண்டபடி பேசும், மேனி கண்டபடி ஸ்பரிசம்படும். ஆகினால் இவர்களெல்லாம் கள்ளப்புலன்கள், திருடர்கள், ஜாக்கிரதை என்று சொல்கிறார். ஆக கள்ளப்புலன்களை ஐந்தையும் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று ரசவாதமாக சொல்லிக் கொடுக்கிறார். அப்பா, இந்த புலன்களெல்லாம் உன்னை கவர்கின்றன, இவை பஞ்சபூதங்களாக விரிந்து உன்னை தினமும் குடிக்கின்றன. இந்த பஞ்சபூதங்களால் நீ தினமும் உன் வாழ்நாளை சுருக்கி கொண்டே வருகிறாய். ஜாக்கிரதையாக இரு, இதை மாற்று. எப்படி மாற்றுகிறது? மணி விளக்காக மாற்று, தீபமாக மாற்று, ஒளியாக மாற்று. இவையெல்லாம் இந்த 5 பூதங்களும் 5 தன்மாத்திரைகளும் 5 மந்திர பீஜங்களும் 5 உயிரெழுத்தும் 5 மெய்யெழுத்தும் உனக்குள் நமசிவாயம் என்று சொல்லக்கூடிய அந்த பஞ்சாட்சர வடிவத்தில் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த பஞ்சாட்சர வடிவத்தை நீ அலசி ஆராய்ந்து பார்த்தாயானால் உனக்கு இது விளங்கும். அதனால் இந்த 5 புலன்களையும் 5 கள்ளப்புலன்களையும் நீ விளக்காக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று சொல்கிறார். எப்படி மாற்றுவது? இந்த உலகத்தில் இருக்கிறோம், இந்த உலகத்தில் வாழ்கின்றோம், இந்த உலகத்தில் நடந்து கொண்டிருக்கின்றோம். எப்படி இந்த யோக நிலையை சித்திப்பது என்று சொல்லும் பொழுது அவர்களே அதற்கு பதிலாகவும் தருகிறார்கள். எப்படி மாற்றுவது? முதலில் ஒன்றை ஒன்று ஒருமுகப்படுத்து, மனதை ஒருமுகப்படுத்து.
உள்ளத்தை ஒருமுகப்படுத்து, எண்ணத்தை ஒருமுகப்படுத்து, சிந்தனையை ஒருமுகப்படுத்து, எல்லாம் ஒருமையான பின்பு தானாக உனக்கு அந்த விளக்கு என்பது ஏற்றப்படும் என்று சொல்கிறார்கள். ஆக ஆலயம் என்பது பரந்து விரிந்த ஆகாயம் போன்ற ஒரு தத்துவமாகும். அந்த தத்துவமானது ஐம்புலன்களாகிய நம்முடைய உடம்பில் புகுந்து மன ஆலயமாகவும் அது தென்படுகிறது. மன ஆலயத்தை தொழுதாலும் சரி, புற ஆலயத்தை தொழுதாலும் சரி, ஆலயத்தை தொழுவதால் மனம், சிந்தனை, மொழி எல்லாம் தூய்மையாகிறது. ஆலயங்கள் ஏற்பட்டதனுடைய தத்துவம், பொருள், கருத்து, மூலம் இதுவே ஆகும்.
18 சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள்.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.